தொடர் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெறுக, தொற்றுநோய் விஞ்ஞான பிரிவு அவசர அறிவிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகை முதற் பக்கத்தில் அந்த செய்தியை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு விடயங்கள் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் குறித்தும் இதன் பொழுது பேசப்பட்டிருப்பதான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வடக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அங்கு எலிக்காய்ச்சல் பரவும் வீதம் அதிகரித்திருக்கிறது. அவ்வாறு உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்ற நிலையில் தொடர்பில் விளக்கம் அளிக்கின்ற வகையில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தொற்றுநோய் விஞ்ஞான பிரிவுடைய சமூக மருத்துவ நிபுணர் வைத்தியர் துஷானி தமேரா இது குறித்த தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதாகவே இந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நோயினால் மரணம் சம்பவிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இருந்த போதும் சிகிச்சையினால் குணப்படுத்தவும் முடியும். எனவே மக்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். முறையாக சிகிச்சையை பெற்றுக்கொள்ளாவிட்டால் முழு உடல் உறுப்புகளையும் பாதிப்புற செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த நோயினால் உயிரிழந்தவர்கள் இதற்கு முன்னர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இல்லை. இருந்த போதும் உரிய நேரத்துக்கு வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளாமையினால் இவ்வாறு மரணம் சம்பவித்திருக்கலாம் என்பதாக நாங்கள் கருதுகிறோம். பொதுவாக பத்தாயிரம் வரையிலானவர்கள் எலிக்காய்ச்சலினால் பாதிப்படைகிறார்கள். தற்போது வரையில் பன்னிரண்டாயிரம் பேர் வரையில் பாதிப்படைந்திருக்கிறார்கள். நூறு தொடக்கம் இருநூறுக்கும் இடையிலான மரணங்களும் பதிவாகலாம். விசேடமாக ரத்தினபுரி, காலி, மாத்தறை, குருநாகல், மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய பிரதேசங்களிலேயே எலிக்காய்ச்சலின் நோயாளர்கள் அதிக அளவில் பாதிப்படைகிறார்கள். ஆனால் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் நோயாளர்கள் அடையாளம் காண்பது அரிது. ஆயினும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மழை வீழ்ச்சியின் காரணமாக அந்த பிரதேசங்களில் உள்ள மக்களும் எச்சரிக்கைக்குரியவர்களாக மாறியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் முழுவதும் இந்த நோய் நிலைமை பரவலடையவில்லை. எனவே மூன்று சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளில் மாத்திரமே இந்த நோய் பரவல் நிலைமை தற்போது காணப்படுகிறது. நோய் நிலைமையினால் அதிகரிப்பு ஏற்பட்டால் மரபணு மாதிரிகளை கொழும்பு, கண்டி அல்லது அனுராதபுரம் வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். யாழ்ப்பாணத்தை அண்மித்திருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் இதுவரையில் நாற்பது வரையான நோயாளர்கள் தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இருபத்தெட்டு தொடக்கம் அறுபத்தி இரண்டு வயதுக்கு இடைப்பட்டவர்கள் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். நோயாளர்களுடைய வயதிலையும் இதற்குள்ளேயே உள்ளடங்குகின்றன. எனவே உயிரிழந்த நபர்களில் விவசாயம் செய்பவர்கள் இல்லை என்றாலும் வயல்களை அண்மித்த பிரதேசங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட இடங்களில் எலிக்காய்ச்சல் அதிகரித்திருக்கிறது என்பதான தகவலையும் அவர் வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மக்கள் மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்பதான வேண்டுகோளும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது பாக்டீரியாவினூடாக பரவும் நோய் என்பதுடன் எலி, மாடு போன்ற விலங்குகளால் மனிதர்கள் மத்தியில் பரவலடைகிறது. கடந்த காலங்களில் யாழ் மாவட்டத்தில் வெள்ள அபாயம் காணப்பட்டதனால் பாக்டீரியா கலந்த நீரினால் இந்த லெப்டோபிரேசிஸ் என்ற நோய் இவ்வாறு பரவடைந்திருக்கலாம் என்பதான தகவலை வெளிப்படுத்தியிருக்கின்றார். உடம்பில் உள்ள வெட்டுக்காயங்கள், புண்கள் காணப்பட்டால் இந்த பாக்டீரியாக்கள் உடம்புக்குள் புகும். அத்தோடு சுத்தமற்ற நீரில் நீரா நீராடுவது, வாய், கண் போன்ற பகுதிகளை சுத்தம் செய்வதனூடாகவும் இந்த பாக்டீரியா உடம்புக்குள் உட்புக முடியும். இந்த பாக்டீரியா உடலுக்குள் ஊடுருவி பதினான்கு தொடக்கம் இருபத்தி ஒரு நாட்களுக்கு இடையில் கடும் காய்ச்சல், தசைவலி, தலைவலி, கண் சிவத்தல் போன்ற நோய் அறிகுறிகள் தென்படுமாக இருந்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற வேண்டியது அவசியமாக இருக்கும் என்பதான தகவலையும் அவர் வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சுகாதார நடவடிக்கை தரப்பினருடைய கருத்துக்களை பின்பற்றி அதிலிருந்து மீள்வதற்கான நடவடிக்கைகளை மக்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதான வேண்டுகோளையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வைக்க விரும்புகின்றோம்.